தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடி பண்பாட்டுக் கழக தேர்தலில் தியாகி இமானுவேல் சேகரன் பேரனுக்கே வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பரமக்குடி பண்பாட்டுக் கழக தேர்தலில் தியாகி இமானுவேல் சேகரன் பேரனுக்கே வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த இரண்டு முறையாக பரம்பை பாலா அவர்கள் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் தலைவராக இருந்து வந்தார். தற்பொழுது தேர்தல் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை நேற்று காலை நடைபெற்றது. நேற்று மாலை வாக்கு நேற்று காலை வாக்குப்பதிவு நடைபெற்றது. மாலையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இதில் இரண்டு முறை தலைவராக இருந்த பரம்பை பாலா தோல்வியடைந்தார். புதிய தலைவராக தியாகி இமானுவேல் சேகரனின் பேரன் சக்கரவர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். செயலாளராக ராமகிருஷ்ணனும் பொருளாளராக செல்வராணியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பரமக்குடி தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தின் புதிய தலைவராக தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பேரன் சக்கரவர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். தற்பொழுதுள்ள பணியை அப்படியே தொடர்வதோடு நின்றுவிடக்கூடாது. தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய கல்லறையை சுத்தப்படுத்தி நிரந்தரமாக அங்கே பொதுமக்கள் சென்று மரியாதை செல்கின்ற அளவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிலே ஒரு பூங்கா ஏற்படுத்த வேண்டும். அதிலே ஒரு வெண்கல சிலை ஒன்று ஐயாவுக்கு ஏற்படுத்த வேண்டும். மேலும் தேவேந்திரகுல வேளாளர்களின் முக்கியமான இடமாக இருக்கிற பரமக்குடிக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் சார்பாக ஏதாவது ஒரு சில நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். ஒரு திருமண மண்டபம், நல்ல ஒரு மிகப்பெரிய திருமண மண்டபம் கட்டலாம், பள்ளிக்கூடங்கள் கட்டலாம், ஆம்புலன்ஸ் சேவைகள் செய்யலாம் என பல சேவைகள் உண்டு. அவற்றை தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். புதிய பொறுப்பாளர்கள் பணி சிறக்க வாழ்த்துகிறோம். இதில் எந்தவித கையாடலும் ஏற்படுத்தக்கூடாது. சமூக சேவை நோக்கத்தில் செயல்பட வேண்டும். புதிய பொறுப்பாளர்களுக்கு பணி சிறக்க வாழ்த்துகிறோம்.